அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Ameena's cookbook. இன்னைக்கு நம்மளோட குக் புக்ல நம்மளோட ட்ரெடிஷ்னல் டிஷ் மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: மாங்காய் 2, காய்ந்த மிளகாய் 3, பொடி செய்த வெல்லம் 100 கிராம், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், கடுகு உளுந்து 1 டீஸ்பூன், எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, சிறிது கறிவேப்பிலை. இப்போ மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு நான் மாங்காயை தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா திருகி வச்சுக்கிறேன். இந்த திருகி வச்சுள்ள மாங்காயை ஒரு வாணலியில மாற்றி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி லேசாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மாங்காய் கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. மாங்காய் வெந்ததும் நான் பொடி செய்துள்ள வெல்லத்தை சுடு தண்ணியில் காய்ச்சி வச்சிருக்கிறேன். அதை வடிகட்டி இந்த வெந்த மாங்காயோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை சிறிது போட்டு தாளித்து அந்த மாங்காய் பச்சடியில் கொட்டுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி கிடைச்சோன்னா மாங்காய் பச்சடி ரெடி ஆயிரும்.
இன்றைக்கி நம்மளோட ட்ரெடிஷ்னல் டிஷ் மாங்காய் பச்சடி பண்ணியிருக்கேன். இந்த மாங்காய் பச்சடி எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இது இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாங்காவோட புளிப்பு சுவை, ஜாகரியோட ஸ்வீட்டு, மிளகாவோட காரம் இறங்கி அட்டகாசமாக இருக்குது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.